நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயண் திருப்பதி இணைந்திருக்கிறார். சார், அரசு ஊழியர்களுக்கு பணி நெருக்கடி, சுமை, கால அவகாசம் வேணும், உரிய பயிற்சி கொடுக்கப்படலைன்னு சொல்லி பணிகளை புறக்கணித்திருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி திமுக இருக்குன்னு குற்றம் சாட்டிங்களே, எப்படி?
அதாவது இந்த எந்த ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய பணியாக இருந்தாலும் அதை செய்வது மாநில அரசு அதிகாரிகள் தான். தேர்தல் ஆணையம் பல நாட்களுக்கு முன்பே இது குறித்த பயிற்சியை தொடர்புடைய அதிகாரிகளுக்கு, மாநில அரசு அதிகாரிக்கு அளித்து விட்டார்கள். அப்படி அளிக்க வேண்டியது அவர்கள் பிஎல்ஓ, அந்த பிஎல்ஓக்களுக்கு, அதாவது வாக்குச்சாவடியினுடைய அலுவலர்களுக்கு அதற்குண்டான பயிற்சியை விரிவுபடுத்தி அளிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த மாநில அரசு அதிகாரிகளுக்கே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வேண்டும் என்ற திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்ட ரீதியில அவர்கள் தூண்டிவிட்டு இந்த சங்கங்களை, அந்த வருவாய் துறையினுடைய சங்கங்களை, ஊழியர் சங்கங்களை தூண்டிவிட்டு வேண்டுமென்றே இவர்கள் செய்வதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ஜனநாயகத்திற்கு எதிரானது. தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்தை, ஒரு முக்கியமான விஷயத்தை, அதாவது தீவிர திருத்தம் என்க என்று வந்தவுடனேயே அந்த ஊழியர்கள் அத்தனை பேருமே தேர்தல் ஆணையத்திற்கு கட்டுப்பட்டவர்களாகிறார்கள். அவர்கள் சொல்கிற இந்த சால்ஜாப்பு, அதாவது அவர்கள் சொல்கிற இந்த விஷயங்கள் எங்களுக்கு பயிற்சி போதுமானதாக இல்லை என்று சொல்வது உண்மையிலேயே முற்றிலும் தவறானது. அதே போல மற்ற பணிகளை பார்க்க முடியவில்லை என்று சொல்வதும் தவறானது. மற்ற பணிகளை பார்த்துவிட்டுத்தான் இந்த பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று தெளிவாக இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட திட்டங்களில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தீவிர வாக்காளர் திருத்தத்தை பொறுத்தவரையில சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் முதல் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசர்ஸ், அதாவது கலெக்டர், மாவட்ட ஆணையர் ஆணையர் அந்த லெவல்ல, அதே மாதிரி எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர்ஸ், தாசில்தார், அது அதன் அது அதன் பிறகு இருக்கக்கூடியவர்கள், அதுக்கப்புறமா வாக்குச்சாவடியினுடைய அலுவலர்கள் என்று முழுக்க முழுக்க இது அத்தனையுமே திட்டமிட்ட ரீதியில மாநில அரசு அதிகாரி அதிகாரிகளால் மட்டுமே செய்யப்படுகிற ஒரு விஷயம். இதை வேண்டும் என்று மடைமாற்றி திசை திருப்பும் வேலையில் திமுக தான் இறங்கி இருக்கிறது என்பதில் இதற்கு மேல என்ன ஆதாரம் தேவை?
இல்லை சார், நீங்க பயிற்சி கொடுத்துருக்கதா சொல்றீங்க, நாராயண் திருப்பதி பயிற்சி கொடுத்துருக்கதா சொல்றீங்க.
அதைத்தான் சொல்லுகிறோம்.
ஆனால் போதிய அளவில் பயிற்சி கொடுக்கப்படலை, பணிகளை விரைந்து முடுக்க சொல்லி மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள்லாம் நிர்பந்தப்படுத்துறாங்க, அதனால நெருக்கடி உளைச்சல் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஊழியர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கார். கேரளாவில் ஒருத்தர் தற்கொலை செய்திருக்கிறார். மேற்கு வங்கத்திலையும் இது போல பணி நெருக்கடிக்குன்னு சொல்லி தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, மேற்கு வங்கத்திலையும் இதே போல அரசு ஊழியர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்கல்ல.
மகேஷ், நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுங்க. ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த மிஷினரி, அந்த அந்த இயந்திரம், வாக்காளர் பட்டியல் இயந்திரம் என்பது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்ப நான் ஒரு பெரிய பட்டியலே உங்களுக்கு சொன்னேன். செக்ஷன் பதிமூணு A A of representation of people's act, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல பதிமூணு ஏஏல தெளிவா குறிப்பிட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய அத்தனை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டியது தமிழக அரசு ஊழியர்கள். பயிற்சி கொடுக்கவில்லை என்று சொன்னால் யாரை சொல்கிறார்கள்? தேர்தல் ஆணையத்தை அல்ல, அவர்களுடைய அதிகாரிகளை. அந்த தமிழக அரசு அதிகாரிகள் தான் இதற்கான பயிற்சியை சரியான முறையில கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு ஆயிரம் பேர் வந்தோ நூறு பேர் வந்தோ பயிற்சி கொடுக்க மாட்டாங்க. அந்தந்த கலெக்டர் ஆபீஸ்ல பயிற்சி கொடுப்பாங்க. அப்படி என்றால் இவர்கள் வேண்டுமென்றே பயிற்சி கொடுக்காமல் இருக்கிறார்களா என்கிற கேள்வி அடுத்து எழுந்துவிடும்.
நன்றி
அதனால உரிய உரிய பயிற்சியை கொடுத்திருப்பார்கள். இதை தூண்டிவிட்டு இது போன்ற செயல்ல இறங்குகிறார்கள். அவ்வளவுதான்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.